mannar கட்டுக்கரை குளத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட உள்ள சிறுபோக நெற்பயிர்ச்செய்கை தொடர்பான கூட்டம் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மதியம் மன்னார் உயிலங்குளத்தில் இடம்பெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கூட்டத்தில் நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர், வதிவிட முகாமையாளர், விவசாய விரிவாக்கல் பணிப்பாளர், கட்டுக்கரை குளத்தின் திட்டமிட்ட விவசாய அமைப்பு, கமநல சேவை அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதன்போது பல்வேறு விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டதோடு பல்வேறு தீர்மானங்களும் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் பெரிய மற்றும் சிறிய நீர்ப்பாசனத்தை உள்ளடக்கியதாக முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தில் பத்திற்கு ஒன்று என்ற அடிப்படையில் மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் என்ற அளவில் சிறுபோக பயிர்ச்செய்கைக்கு அனுமதிப்பது என குறித்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. கட்டுக்கரை குளத்தின் நீரளவு முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அடி நீர் காணப்படுகின்ற அதேவேளை மூன்று அங்குலம் அளவிற்கு நீர் பாய்ந்து வருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் அதி உச்ச அளவான சிறுபோக செய்கையை வழங்குவது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைவாக வாய்க்கால் துப்புரவு மற்றும் பராமரிப்பு போன்றவை எதிர்வரும் நான்காம் திகதிக்கு முன்னர் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும், முதல் நீர் விநியோகம் ஐந்தாம் திகதிக்கு அன்று ஆரம்பிப்பது எனவும், விதைப்பை இருபத்தி ஐந்தாம் திகதி ஐந்தாம் மாதத்திற்குள் நிறைவு செய்ய வேண்டும் எனவும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இறுதி நீர் விநியோகம் இருபத்தி நான்காம் திகதி எட்டாம் மாதம் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. சிறுபோக பயிற்சிகைக்கு என அனுமதிக்கப்பட்ட அளவில் மாத்திரம் சிறுபோக செய்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிகமாக மேற்கொள்ளப்படும் பயிற்சிகை அடாத்து பயிற்சிகையாக கருதி கடந்த வருடம் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டது போல் இந்த முறையும் சட்ட நடைமுறைக்கு உட்படுத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. மேலும் அடாத்து பயிற்சிகை மேற்கொள்பவர்களுக்கு எதிராக ஒரு ஏக்கருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் எனவும் தண்டம் அறவிடப்படும் என தீர்மானிக்கப்பட்டதோடு குறித்த விவசாயிகள் விவசாய அமைப்பு ஊடாக ஐந்து வருடங்களுக்கு ஈடுபடாத வகையில் தடை விதிப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனவே அடாத்து பயிற்சிகையும் நிறுத்தப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறுபோக பயிற்சிகை கருத்தில் கொண்டு கட்டாக்காளி மாடுகளை தடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் சிறுபோக விவசாயத்தை முன்னெடுக்கும் விவசாயிகள் வேலியடைத்து பயிற்சிகையை மேற்கொள்ள வேண்டும் என்று குறித்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறுபோகத்திற்கு தேவையான உர மானியங்கள் வழங்குவது தொடர்பாகவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்போது மிக சுமூகமான முறையில் குறித்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய இந்த அஹ், கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அஹ், அவரோடு இணைந்து.
வருகை தந்திருக்கின்ற பொறியியலாளர்கள், நமது திட்ட முகாமை வதிவிட திட்ட முகாமையாளர் கட்டுக்கரை சபையின் mannar மாவட்டத்துக்குரிய விவசாய பணிப்பாளர் அவர்கள், அதே போன்று நமது பணிப்பாளர்கள் மற்றும் சமநல உதவி சமநல காப்பு உதவி ஆணையாளர், இந்த mannar மாவட்டத்துக்குரிய சமநல ஆணையாளர் அவர்கள் மற்றும் இங்கே வருகிற அதே போன்று விவசாயத்தோடு தொடர்புபட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் திட்டமிட்ட உண்மையிலே இங்கே வந்த உடனேயே மது திட்டமிட்ட குழு தலைவர் அவர்கள் அந்த பத்து வாய்ப்பாளர் அமைப்பு தான் அந்த சட்டத்தின்படி அந்த அது சம்பந்தமாக நாங்கள் பல முறை வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது. எனது த தலைமையில் கூட ஒரு கால் சிரேஷ்ட செயலாளர் நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் எல்லா ஆணையாளர்கள் பணிப்பாளர்கள் எல்லோருமா சேர்ந்தும் இது பற்றி நாங்கள் கலந்துரையாடி இருந்தோம். அதிலேயும் நாங்கள் சில தீர்மானங்கள் எடுத்தது. அந்த தீர்மானங்கள் பிரகாரம் அந்த குறிப்பிட்ட விவசாய அமைப்புகளை மத்திய நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு கீழே திட்டம் வதிவிட திட்ட முகாமையாளருக்கு கீழே பதிவுகளுக்காக அங்கே சிபாரிசுகளை மேற்கொண்ட பின்பு அவையை பதிகின்ற ஒரு தீர்மானங்கள் நாங்கள் ஏற்கனவே செய்திருந்தது. ஆனால் அது தொடர்பான நடவடிக்கைகள் இன்னும் முற்று பெறவில்லை. அதற்கு உள்ள விவசாய அமைப்புகள் வந்து தாங்கள் அதற்கு அந்த திட்டத்துக்கு உடன்பட முடியாது என்ற ஒரு கோரிக்கைகளையும் எங்களுக்கு சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் மற்ற அந்த திட்டம் நாங்கள் ஏற்கனவே எடுத்த தீர்மானம்.
விவசாயிகள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் இந்த காலநிலை மாற்றத்தினுடைய சில விளைவுகளை இப்பொழுது நேரடியாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தேவையான நேரத்திலே சில வேளைகளில் மழை இல்லாமலும் வயல் வெட்டுகின்ற நேரங்களில் அதிக மழை பெய்கின்ற நிலைமையை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இது போன வருஷம் பதினோராம் பன்னெண்டு மாதங்களிலேயும் நடந்தது. போன மாதம் இந்த மாதமும் நடந்து கொண்டிருக்கிறது. ഇതിന്റെ விளைவு என்னென்று சொன்னால், இப்ப கட்டுக்கரை குளத்துல மூன்று அங்குலம் வான் பாஞ்சு கொண்டு இருக்குது. சில வேளைகளில் உங்களுக்கு தெரியும், குறைந்தளவான தண்ணி இருக்கைக்குள்ள நாங்கள் குறைந்தளவான நிலத்தை தான் எங்களால் சிறுபோகம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த முறை எங்களால் அதிக உச்சபட்சமாக எவ்வளவு செய்யலாமோ அவ்வளவு ஏக்கரையும் செய்யக்கூடியதாக இருக்கும். நாங்கள் பார்க்குறோம் மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தெட்டு ஏக்கரை செய்யக்கூடியதாக இருக்கும் இப்போ இருக்கிற தண்ணியை வச்சுக்கொண்டு. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அருவியாத்துல மேலுக்கு இருக்கிற இடங்கள்ல வவுனியாவாக இருந்தாலும் சரி, அனுராதபுரமாக இருந்தாலும் சரி, சிறுபோக கூட்டங்கள் எல்லாம் முடிவடைந்து அவர்கள் ஏற்கனவே பயிற்சிகையை ஆரம்பித்து விட்டார்கள் அல்லது மிக அண்மையில் அடுத்த கிழமை அளவில் ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இப்போ வவுனியாவில் பாவக்குளத்தில் பத்தாம் தேதி தண்ணி திறக்கிறோம், அனுராதபுரத்திலையும் அதே மாதிரி தான். அப்போ என்ன நடக்கும் என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய போன வருஷம் எங்களோட மழையால் பாதிக்கப்பட்டதுனால நாங்கள் கனபேர் ரெண்டாவது தரம் மூன்றாவது தரம் கூட நாங்கள் விதைச்சதுனால நாங்கள் அருவிப்பட்ட பிந்தினதால எங்களுடைய இந்த சிறுபோகத்துக்கான திகதிகளை வந்து பின்னுக்கு நகர்த்திட்டோம். இந்த எங்களோட சிறுபோகம் முடிகிற நேரத்தில் ஆனபடினால இந்த பதினாலாம் கட்டையில உண்மையில நாங்கள் சில வேளையில தெரிவு செய்யாமல் இருக்கிறாங்க ஒரு முக்கியமான காரணம் இதுதான். அதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். நாங்கள் சில வேளை இப்போ சொல்லுவோம் அது தண்ணி வராட்டி அது எங்களோட பொறுப்பு என்று சொல்லுவோம். ஆனால் அது அந்த நேரம் நாங்கள் எவ்வளவோ முதலீடு செய்து எவ்வளவோ முயற்சி செய்ததுக்கு பிறகு தண்ணி இல்லாமல் இருக்கக்குள்ள அதனுடைய அது அதனுடைய விளைவு என்னன்னு எங்களை எங்களை எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் நாங்கள் பதினாலாம் கட்டையில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தெரிவு செய்திருக்கிறோம். இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், இந்த நேரத்தோடு நாங்கள் பயிர் செய்ய செய்கிறதன் மூலமாக இந்த இருக்கிற நீரின் உச்சபட்ச பயனை நாங்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்ளலாம் என்று கேட்டு என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.
இந்த இப்போ தற்போது உள்ள அந்த காணல்ல மாற்றல் சம்பந்தமாகவும் அதே போல உண்மையில நாங்கள் வேலைக்கு நேரத்தோட இருக்கிறது மூன்று இஞ்சி தண்ணி போடுற நம்ம வேலைக்கு அந்த அறுவடையை அந்த பயிற்சியை ஆரம்பிக்கணும் என்ற அந்த விடயத்தை தெரியப்படுத்தியிருக்கிறார். நாங்கள் அதை இப்போ
தண்ணியும் கணக்கிட்டு இன்னும் கூட போகலாம். அதே நேரத்தில் முப்பத்தி.
சிறுநாகுளத்து புலவு திறந்து கொடுக்காட்டி இந்த காலபோகமும் ஒரு முப்பது முப்பத்தி மூணு ஏக்கர் காலபோகம் செய்திருக்காங்க அந்த புலவில். இப்போ இதை திறக்காட்டி திரும்பி இன்னமும் கூடுதலாக செய்ய போகிறாங்க. அது நல்ல ஒரு வளமான புலை, பெரிய புலை. முழு தண்ணியும் வடிகிற அவ்வளோ தண்ணியும் அந்த புலவுக்கு தான் போய் சேரும். அதை திறந்து தர சொல்லி கேட்குறோம்.
மாவட்ட நிர்வாகத்தை தான் தீர்மானிக்க முன்னே கூட வேற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நோக்கி குளம் முதல் பழமையாக கொடுக்கப்பட்டது. அப்போ அதை அதையும்.
அதே நேரம் வீட்டில் இருக்கிற கிணத்துல தண்ணி எடுத்து குடிச்சிக்கலாம, டொய்லெட்டை பாவிச்சிக்கலாம மக்கள் இருக்கிறாங்க. அந்த வேலை திட்டத்தை நாங்கள் கடிதம் உங்களுக்கு தந்துட்டோம், அதுக்கு செய்தாங்க. இந்த முறை புலவை எங்களோட புலவை பூட்டி துளுக்கு வைக்கிற வேலையை செய்தாங்க.
முப்பத்தி மூணு
ஒன்று நடத்தி கொள்ளலாம். அதை கூட்டத்தில் போட்டு ஒரு கூட்டம் போட்டு கூட்டத்தை தீர்மானத்தின்படி தான் நான் பிறகு உங்களுக்கு கடிதம் மூலம் தந்தேன். நான் சும்மா எழுந்த மனமாக சொல்லி போட்டு அங்கே போக முரண்பாடுகள் வந்துடும்.
இல்ல. அப்ப பிரச்சனையை பிரச்சனையை வச்சுக்கொண்டு தீர்மானம் எடுக்கிறதுல அர்த்தம் இல்லை தானே சார். அப்ப இருக்கிற விவசாய அமைப்பு தலைவர் நாங்க கருத்து சொல்லிடலாம்னு சொல்லி சொன்னால் நான் மன்னிச்சு கொள்ளுங்க, நாங்க எல்லாரும் போறோம், நீங்க அவங்க பத்து வாய்க்கால் அமைப்பையும் வச்சு தீர்மானத்தை எடுங்க சார். ஏன்னா விவசாயிகளுக்கு தான் இது சிறுவ கூட்டமே ஒழிய பத்து வாய்க்கால் அமைப்புக்கு இல்லை தானே சார். அப்ப அதை கருத்துல கொள்ளுங்க. அப்ப பிரச்சனைகள் இருக்குன்னா கருத்து தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு தானே சார்.
இல்ல
எல்லாருக்கும் உரிமை இருக்கு தானே கருத்து தெரியப்படுத்துறதுக்கு.
இல்ல இல்ல அது இப்ப அதுக்குத்தான் இப்ப அதுல முடியாம போவாயிருக்கு. ஆனா இப்ப இந்த இப்ப ஒரு கிழமைக்குள்ள அந்த நீர் வந்து நீர்மட்டம் குறைஞ்ச உடனே இப்ப நாங்கள் உங்களுக்கு முதலாவது நீர் விநியோகம் வந்து நாங்கள் கொடுத்த தேதி வந்து அஞ்சாம் தேதி தான் செய்ய போறோம்.
இது நீர்ப்பாசன திணைக்களம் அன்றைய கூட்டத்தில் முடிவெடுத்தது. நீர்ப்பாசன திணைக்களம் முடிவெடுத்த இந்த இருக்கிற நீர் கொள்ளளவு எதிர்காலத்தை கருத்து கொண்டு மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் பயிற்சியை செய்யலாம்னு முடிவெடுத்திருக்கு. இந்த மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் வந்து பத்து கொண்டு இல்லை, அதோட குறையுதான். கிட்டத்தட்ட ஒன்பது ஒன்றுக்கு குறைய இருக்கு. ஒன்பது ஒன்று எட்டு தசம் அஞ்சுக்கு ஒன்று அப்படியான ஒரு ரேஷியோலாம் வருது. ஆறு.
எவ்வளவு ஏக்கருக்கு தண்ணி தரலாம் என்றது மட்டும்தான்.
நாங்கள் போன முறை முதல் கடந்த முறையெல்லாம் கணக்கே இருந்தது. ஆனால் நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் இந்த எங்கிட்ட எங்கிட்ட நாங்கள் கூட்டத்தை முடிக்கிறது. அதுல இப்ப வாய்க்கால் சம்பந்தப்பட்ட ஒரு தேதியில நான் கூட்டம் நடைபெற்றிருக்கு. அதுல எல்லா அமைப்புகள் எல்லா விவசாயிகளே போயும் போகலாம். அந்த வாய்க்காலில் ஒரு அமைப்பு பொறுத்தவரையில அங்கே உள்ள விவசாயிகளை போய் உங்கள்ட்ட கருத்தை சொல்லலாம். இப்ப நாங்கள் தீர்மானத்தை எடுக்கிறது நாங்கள் அந்த அடம்பத்தாழ்வு அடம்பத்தாழ்வுக்கு அதை நாங்கள் தனித்தொருக்கா பார்த்துட்டு தீர்மானிப்போம். மற்றது.
கடியால அதை அதை செய்யறதுக்கு தங்களுக்கு இப்ப இயலான்றாங்க. திட்டமாக நிதி போல அதை செய்யலான்றாங்க. அப்ப ஃபார்மர்ஸ் செய்து வச்சிருக்கோம். நாங்க இப்ப அந்த புலவை கேட்கிறோம். அப்ப அந்த புலவை எப்ப நாங்க தீர்மானம் எடுக்கணும்? ஏற்கனவே நடந்த வாய்க்கால் கூட்டத்துல தீர்மானம் அப்படின்னா எங்களுக்கு இல்லைன்னு தெரியப்படுத்தணும். அப்படின்னா நாங்க இப்ப இதுல கதைக்க வேண்டிய தேவை இருக்காது. மற்ற இன்னொரு விஷயம் கேட்கிற உதவி ஆணையாளர் எங்களுக்கு ஒரு தரவு தரணும். முப்பத்தாறாயிரம் ஏக்கர் என்னன்னு இருபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் ஆகி ஏதாவது குளங்கள் விடுபட்டுதா? அந்த விஷயங்கள் தான் நாங்க கேட்கிறோம். அப்படி விடுபட்டா அதை சேர்த்துக் கொள்ளுங்க. ஏண்டா கட்டுக்கரைக்குள்ள அபிவிருத்தி அடையப்படுற பிரதேசங்களுக்குரிய விஸ்வநாதம் நாங்க கேட்கிறோம். வேற ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மாவட்ட விவசாய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல விஸ்வநாதம் தீர்மானிக்கப்பட்டு அந்த காணிகள் நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு பதிவு செய்யப்படுறன்னு சொல்லி நாங்க அனுமதி எடுத்துக் கொடுத்தோம். உதவியான ஆணையர் அனுமதி எடுத்துக் கொடுத்தோம். இதுவரைக்கும் இந்த பதினாலு வருஷம் என்ன செய்யறாங்க நீர்ப்பாசன திணைக்களம்? இல்லாம இந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் என்ன செய்யறாரு? அப்ப எங்களுக்கு என்ன தீர்வு இருக்குங்க?
திரும்பவும் ஒரே குப்பையை கூட்டிக்கிட்டு இருந்தா இது வடிவா? எத்தனை மில்லியன் ரூபாய் கட்டுக்கரைக்கு வந்து செலவழிச்சாச்சு. அப்ப என்ன ஒரு ஏக்கரை கூப்பிடுறதுல என்ன பிரச்சனை? குறிப்பிட்ட குளங்களை உள்ளுக்கிடக்கிறதுல என்ன பிரச்சனை? இந்த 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 பகுதிகளால், அதாவது கடற்கரை பகுதிகளால இருந்த குளங்கள் பதிவுகளை ஏகப்பட்ட காணிகள் கூடியிருக்கு. அதுவும் பிறகு வந்த இதுல வந்தது தானே. இரிகேஷன்ல ஏற்கனவே உள்ள பதிவுகளை உள்ள குளம் இல்லை தானே, காணிகள் இல்லை தானே. அதாலே இதுல கவனத்தில் எடுங்க சார். இது ஒரு மறைமுகமான நடவடிக்கை.
லீவு கொடுக்கணும்னு சொன்னதானே நாங்க எங்க ஊர்ல நடந்த கூட்டத்தில் உங்களுக்கு சொன்னாங்க. அந்த தீர்மானம் எங்க? அப்ப சும்மா கூட்டம்ன்றது ஒரு விஷயத்தை நடத்திட்டு இங்க வந்து சரியா எல்லாரும் கொடுக்கணும்.
சிறிய நீர்ப்பாசன இங்க வார இங்க வார ஒன்பது பேரும் சார், இங்கே வார ஒன்பது பேரும் எங்களால எங்களால அனுப்புனாங்க தான். அவங்க எங்களுக்காக வந்தாங்க தான். இந்த திட்டமானதற்காக வந்த ஆட்கள் அவங்க. அவங்க எங்க ஆட்கள், எங்களுக்குரிய தீர்மானம் தான் இருக்கணும்.
பத்து வாய்க்கால் அமைப்பு.
அதுக்கு மேலதிகமாக அப்படின்னா நாங்கள் புலவருக்கால் புறவருக்கால் கலந்து ஆலோசிக்கப்படுங்க நீர்ப்பாசன பணிப்பாளரோட சேர்த்து போட்டு அது அதுக்குரிய நேர்த்தி என்றால் நாங்கள் இவ்வளவுக்கு கூடுதலாக அந்த விவசாயத்தை செய்யலாம். இன்னொரு வழியில குறைஞ்சு கொண்டு போய் அதை பொதுக்குழவு கேட்டு கொடுக்குறத நாங்கள் இதண்ட இயலாது. நாங்கள் அந்த சிறு நீர்ப்பாசனத்துக்குரிய அது எத்தனை ஏக்கர் பேரும் அதை கண்டார்
ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு.
ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்து நாங்கள் அது சிறு நீர்ப்பாசனத்தை இதுகளை உள்ளடக்கித்தான் அது இசமலத்தாண்டு வேறு வேறு இடங்களை உள்ளடக்கித்தான் ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்து நாங்கள். சரிதானே? எனவே அதற்கமமாக தமிழக ஆணையாளர் நீங்கள் அந்த போன முறை வந்த லிஸ்ட்டுக்கு அமமாக தான் அதில் நாங்கள் மாற்றம் ஒன்றும்
ஒவ்வொரு பெரும்போ பெருமோ பெருமோ கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் கொடுக்குறேன்னு சொல்லி இவரே கூட்ட கூட்டத்தில் அதில் இருந்த வழிட்டார். இவரை அதாவது தீர்மானம் எடுத்தா இவர் தலைமை மாதிரி நிப்பாடலாகும். நீங்க சொன்ன மாதிரி ஒரு பொதுச்சபையில இதுல வச்சு தீர்மானிச்சு தான் நிப்பாட்டணும். அப்ப என்ன ஒவ்வொரு வருஷமும் எடுக்கிறதும் கொடுக்கறதும் எடுக்கிறதும் கொடுக்கறதும் எங்களுக்கு எழுதுறது தானே வேலை. எங்களுக்கு உரிமை இல்லை. இந்த இந்த மன்னார் மாவட்டத்தில் விவசாயி இல்லையா நாங்க?
மாதிரி ஏற்கனவே போன முறை செய்த பட்டியலுக்கு அமைவாக நாங்கள் இந்த முறையை செய்வோம். அதை நாங்கள் இந்த தீர்மானமாக நாங்கள் எடுக்கிறோம். சரிதானே? இந்த பெரிய நீர்ப்பாசனம் இரண்டு அவருக்கு அந்த உரிமையில்
இப்ப வரைக்கும் இது இதுவரைக்கும் வந்த தரவுகளின்படி ஏக்கருக்கு பத்தாயிரம் படி அஞ்சு ஏக்கர் மேக்சிமம் ஒரு ஆளுக்கு நாங்கள் கொடுக்கலாம். மற்றது இதுல நான் பொதுவா சொல்ற விஷயம் என்னென்றா சார், அந்த பொது அமைப்புகளுக்கு நாங்க போட்டிருக்கிறோம். அந்த அமைப்புகளால அந்த பொது அமைப்புகளின் ஹெட் ஆஃப் the departments வந்து எங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்டா தந்தா நாங்கள் அதை மேனேஜ் பண்ணி எங்களுக்கு போடக்கூடியதா இருக்கு.
அதான் செய்யத்தான் அதை செய்வீங்க.
இப்போ இப்போ செய்து பெருமளவில் செய்துக்கிறாங்க.
அது வரைக்கும் அந்த விவரத்துக்கு அதுக்கு எதிராக உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுங்க.
அது.
தொடர்ந்து நம்ம பட்டது அவர்களுக்குரிய ரெண்டு லட்சம் ரூபா ஃபைன், ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லட்சம் ரூபா ஃபைனை உடனடியாக தமிழ் அபிவிருத்தி திணைக்களம் அதை செய்யுங்கோ. மற்ற ரேசி அது இருக்கா நீங்கள் அந்த ஃபைனை அறவிடக்கூடிய ஏற்பாடு செய்யுங்கோ. மற்றது அவர்களுக்கு யார் அனாதி செய்கிறவர்களுக்கு அவர்களுக்கு ஈ வழங்குறதுக்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் உடனடியாக இருக்கும் அந்த மானியங்கள் ஈவுகள் வழங்கப்பட மாட்டாது. மற்ற அவருடைய அந்த காணி
சார், மானியம்.
அளிக்கிறது. மற்றது அந்த ஈவு இந்த அடாத்து பயிற்சிகள் ஈடுபடுறவற்ற காணி மற்ற அடாத்து பயிற்சி ஈடுபடுறவற்ற வழங்கப்படுற ஈவுகள் நிறுத்தப்படும். சரிதான். மற்ற அவர்கள் தொடர்ந்து அந்த அமைப்புகளில் தொடர்ச்சியாக இடம்பெறதையும் அனுமதிக்கல. அவையே அஞ்சு வருஷத்துக்கு அமைப்புகள்ல இருந்து நீக்கிறான் அந்த தீர்மானத்தை உடனே வலிவில இருக்கு. சரிதான். அந்த
இருக்கின்றன. சின்ன விவசாயிகளுக்கு வந்து அந்த காசு தொகைகளிலே திருப்தி தன்மை இல்லாத நிலைகள் காணப்படுகின்றன. காப்புறுதியில இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா காப்புறுதியில வந்து இறுதி கட்டத்தின் போது ஏற்படுகின்ற அழிவின் போது நெல்லு வந்து தண்ணிக்க கிடக்க தண்ணிக்க அழிவடைந்து இருக்கின்ற சமயத்தில் இருக்கிற காசு பெறுமதி கிடைக்கவில்லை என்பதில் ஒரு இடர்பாடுகள் காணப்படுகின்றன. நேற்றைய தினமும் காசு
எடுக்கிறோம். விவசாய அமைப்பால் ஆட்கள் போய் இந்த அழிவை சொன்ன மாதிரி முதலாவது அழிவு, ரெண்டாவது அழிவு, எல்லா அழிவையும் பார்வையிடுறாங்க. பார்வையிட்டு விவசாயிக்கு உனக்கு அஞ்சு ஏக்கரில் மூன்று ஏக்கர் அழிஞ்சிருக்குன்னு அதுலேயே பதிஞ்சிட்டு வராங்க. அப்படி வந்த இடத்துல.
டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் சமுத்தி ஏஜி ஆஃபீஸ்ல இருந்து வராங்க. அவங்க வந்து அவங்கள பார்த்து எல்லாம் முடிவு ஒன்று எடுத்து போட்டு அதுக்கு எல்லாரும் சைன் பண்றாங்க. அதை பிறகு ஏஜி ஆஃபீஸால ஏஜியே சைன் பண்றார். எல்லாரும் சைன் பண்ணி போட்டு இவங்க கொண்டு வந்து உங்கள்கிட்ட கையில் ஒப்படைக்கிறாங்க. உங்களை இவ்வளோ பேர் ஒப்படைக்க போகிற நீங்கள் அதில் குறைக்கிறீங்க. அப்போ இவ்வளோ பேரும் சைன் பண்ணது பிள்ளையா?
ஐயா ஐயா ஒரு இல்ல ஒரு விடயத்தை இறுதிக்கட்ட மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்டிருந்த அழிவு முதலாம் கட்ட அழிவு. மேக்சிமம் நவம்பர் மாதம் ஏற்பட்டிருந்த அழிவு முதலாம் கட்ட அழிவு. முதலாம் கட்ட அழிவுக்கான காசு பெறும்.